முக்கிய கோரிக்கைகள். சம வேலைக்கு சம ஊதியம். 2009 ஜூன் 1க்கு முன் மற்றும் பின் நியமிக்கப்பட்ட இடைநிலை ஆசிரியர்களிடையே உள்ள 3170 ரூபாய் ஊதிய வேறுபாட்டை களைய வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள். இந்த ஊதிய முரண்பாட்டால் சுமார் 20,000 ஆசிரியர்கள் கடந்த 10 ஆண்டுகளுக்கும் மேலாக பாதிக்கப்பட்டுள்ளனர். தேர்தல் வாக்குறுதி. 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றி ஊதிய முரண்பாடுகளை களைய வேண்டும். இதர கோரிக்கைகள். பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துதல் மற்றும் தற்காலிக ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்தல். தற்போதைய நிலை. 5 நாள் போராட்டம். சென்னையில் ஐந்தாவது நாளாக தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் ஆசிரியர்கள் மீது நடத்தப்பட்ட காவல்துறை தாக்குதலுக்கு கண்டனம். குழுவின் தாமதம். 2023இல் அமைக்கப்பட்ட அரசு ஆய்வுக்குழு இந்த பிரச்சினையை ஆண்டுக்கணக்கில் இழுத்தடிப்பது ஆசிரியர்களிடையே ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. எனவே இடைநிலை ஆசிரியர்களின் போராட்டத்திற்கு செவிசாய்த்து அவர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற தமிழ்நாடு அரசு நிறைவேற்ற வேண்டும் என Tamizhaga Vaazhvurimai Katchi கேட்டுக்கொள்கிறது.